ஒரு நிமிஷம் உங்க கண்களை மூடி இத கற்பனை பண்ணி பாருங்க. இதுதான் இந்த உலகத்தோட கடைசி ராத்திரி. நீங்க வழக்கம் போல தூங்கப் போறீங்க. ஆனா அடுத்த நாள் காலையில விடியவே இல்லை. கடிகாரத்துல மணி பன்னிரண்டை தாண்டி ஒன்னு ரெண்டு மூன்றுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா வானம் மட்டும் அப்படியே இருட்டாவே இருக்கு. இது ஏதோ ஒரு சாதாரண ராத்திரி இல்லை. மனுஷ சரித்திரத்திலேயே மிக நீண்ட, மிக கொடூரமான ஒரு ராத்திரி. சூரியன் தான் தினமும் உதிக்கிற கிழக்கையே மறந்து போன ஒரு ராத்திரி. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, பூமி சுழல்றதை நிறுத்தி அப்படியே தலைகீழா சுழல ஆரம்பிச்சா மட்டும்தான் சூரியன் மேற்குல உதிக்கும்னு சொல்றாங்க. அப்படி நடந்தா நினைச்சு கூட பார்க்க முடியாத பேரழிவுகள் நடக்கும். ஆனா இது வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல. இது கியாமத் நாளின், அதாவது இறுதி தீர்ப்பு நாளின் மிகப்பெரிய அடையாளங்கள்ல ஒண்ணு. அந்த அடையாளத்துக்கு முந்தைய இரவுல என்ன நடக்கும்? அந்த நீண்ட பயங்கரமான இரவுல மனுஷங்களோட நிலைமை என்னவாகும்? பாவ மன்னிப்புக்கான கதவு நிரந்தரமா மூடப்படுறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கடைசி சில மணி நேரத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த நாள் கூட மற்ற நாட்களைப் போலவே சாதாரணமாகத்தான் தொடங்கும். மக்கள் அவங்கவங்க வேலைக்கு போவாங்க, வியாபாரம் பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, சண்டை போடுவாங்க, நாளைக்கான திட்டங்களை போடுவாங்க. சூரியன் மறையும், இரவு வரும். ஆனா அந்த இரவு மட்டும் முடியவே முடியாது. முதல் நாள் கடந்து இரண்டாவது நாள் தொடங்கும் போதும் வானம் இருண்டு போய்த்தான் இருக்கும். நட்சத்திரங்கள் மட்டும் மினுமினுத்துக்கிட்டு இருக்கும். முதல்ல மக்களுக்கு ஒரே குழப்பமாதான் இருக்கும். இது ஏதோ ஒரு வானியல் அதிசயம்னு அவங்களுக்கு அவங்களே சமாதானம் சொல்லிப்பாங்க. விஞ்ஞானிகள் டிவி சேனல்கள்ல வந்து விளக்கம் சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கே என்ன நடக்குதுன்னு புரியாது. இன்டர்நெட் வேலை செய்யாது, கரண்ட் கட் ஆகிடும். மொத்த உலகமும் இருட்டுக்குள்ளையும் எந்த தகவலும் இல்லாத நிலைக்குள்ளையும் தள்ளப்படும். இரண்டு நாட்கள், மூன்று நாட்களாகும். ஒரு வாரம் போகும். அந்த நீண்ட இரவின் நீளம் எவ்வளவு என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். ஆனா ஒவ்வொரு நொடியும் மனுஷங்களோட இதயத்துல பயம் ஒரு விஷப்பாம்பு மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். சேமிச்சு வச்ச சாப்பாடும் தண்ணியும் தீர்ந்து போகும். தெருக்கள்ல அராஜகம் தலைவிரிச்சு ஆடும். பலவீனமானவங்க பலமானவங்களுக்கு இரையாவாங்க. இந்த அழிவிலிருந்து தங்களை காப்பாத்திக்க மக்கள் தங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா எதுவுமே பலன் தராது. இந்த இருட்டு வெறும் வெளியில இருக்கிற இருட்டு மட்டுமல்ல, அது மனுஷங்களோட மனசுக்குள்ளையும் மெதுவா பரவ ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட கடைசி துளியும் வத்தி போய் விரக்தியோட உச்சத்துக்கு மக்கள் தள்ளப்படுவாங்க. அந்த நீண்ட இரவோட கோரப்பிடியில இந்த உலக வாழ்க்கைக்காக மறுமைய மறந்தவங்க ஒரு பயங்கரமான உண்மையை உணர்வாங்க. இது சாதாரண நிகழ்வு இல்ல, இது இறைவனோட எச்சரிக்கைன்னு புரிஞ்சிப்பாங்க.
ஆமா, இது கியாமத் நாளோட வருகைதான்னு அவங்களோட உள்ளுணர்வு சொல்லும். யாரெல்லாம் இறைவனை மறந்து பாவங்கள்ல மூழ்கி வாழ்ந்தாங்களோ அவங்க அவங்க வாழ்க்கையில செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் நினைச்சு நடுங்குவாங்க. அவங்க இதயம் பயத்துல வெடிச்சிடுமோன்னு துடிக்கும். பள்ளிவாசல்கள் திறந்திருக்குமான்னு கூட தெரியாத நிலைமையில மக்கள் அவங்க வீடுகள்ல தெருக்கள்ல மண்டியிட்டு இறைவன்கிட்ட கதறி அழுவாங்க. யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிடு, நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு என்று கதறுவாங்க. கடவுள் இருக்காரா இல்லையான்னு விவாதம் செஞ்சவங்க கூட அந்த இருட்டுல தங்களை மீறின ஒரு சக்தி இருக்கிறதை உணர்ந்து கையேந்துவாங்க. தங்களோட வாழ்நாள் முழுக்க சேகரித்த செல்வம், புகழ், அதிகாரம் எல்லாமே அந்த இருட்டுல அர்த்தமில்லாம போறதைக் காண்பாங்க. ஒரு சொட்டுத் தண்ணீருக்காகவும் ஒரு துண்டு ரொட்டிக்காகவும் அவங்க எதை வேணும்னாலும் கொடுக்க தயாரா இருப்பாங்க. அதாவது பாவ மன்னிப்பு கேட்கிறதோட உச்சகட்ட நிலை. ஆனா இந்த பாவ மன்னிப்பு ஏத்துக்கப்படுமா? இந்த கதறல்களுக்கு பதில் கிடைக்குமா? அந்த நீண்ட இரவோட ஒவ்வொரு நொடியும் இந்த கேள்விதான் ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒலிக்கும். என் இறைவனுக்கு நான் மாறு செஞ்சுட்டேனே என்ற குற்ற உணர்வு வரணும். ஆனா அந்த கடைசி நேரத்துல வர்ற வருத்தம் பயத்தினால வர்றதா இல்ல உண்மையிலேயே உள்ளத்திலிருந்து வர்றதான்னு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நீண்ட கொடூரமான இரவின் இறுதியில ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்கும். கிழக்குல இருந்து வரவேண்டிய வெளிச்சம் மெதுவா மேற்குல இருந்து பரவ ஆரம்பிக்கும். ஒரு மெல்லிய கோடா தோன்றி அது படிப்படியா பிரகாசமாகும். மக்கள் திகைச்சுப் போய் அந்த திசையையே பார்ப்பாங்க. அது சூரியன்தான். ஆனா அது உதிக்கக்கூடாத திசையிலிருந்து, மேற்கிலிருந்து உதித்துக் கொண்டிருந்தது. அந்த காட்சியைக் கண்டதும் பூமியிலிருக்கிற ஒட்டுமொத்த மனுஷங்களும் எந்த சந்தேகமும் இல்லாம அல்லாஹ் ஒருவனே இறைவன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனோட தூதர்னு முழுசா நம்புவாங்க. அந்த நொடியில நாத்திகன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. சந்தேகம் கொண்டவங்களும் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இறைவனை முழுசா ஏத்துக்குவாங்க. ஆனா அந்த நம்பிக்கை எந்த பயனும் தராது. அந்த ஈமான், அந்த விசுவாசம் ஏற்றுக்கொள்ளப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சூரியன் மேற்கிலிருந்து உதிக்காமல் மறுமை நாள் வராது. அதைக் கண்டதும் மக்கள் இறைவனை நம்புவார்கள். ஆனால் ஏற்கனவே இறைவனை நம்பாதிருந்த ஒருவரின் நம்பிக்கை அப்போது எந்த பயனையும் அளிக்காது.
இந்த நிகழ்வு விஞ்ஞான ரீதியா பூமியோட சுழற்சி நின்னு எதிர்த்திசையில சுழல்றதை காட்டுது. இது நடந்தா கடல்கள் பொங்கி, கண்டங்கள் மோதி, மலைகள் தூள் தூளாகி கற்பனை செய்ய முடியாத பேரழிவுகள் நடக்கும். ஆனா ஆன்மீக ரீதியா இது ஏற்படுத்துற தாக்கம் அதைவிட பல மடங்கு பெருசு. சூரியன் மேற்குல உதிக்கிற அந்த தருணத்துல மிக முக்கியமான ஒண்ணு நடக்கும். அதாவது பாவ மன்னிப்பின் கதவுகள் நிரந்தரமா மூடப்படுவது. அதுவரைக்கும் ஒரு மனுஷன் எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அவன் உண்மையா வருந்தி இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் அவனை மன்னிப்பான். ஆனா சூரியன் மேற்குல உதிக்கிறதுங்கிறது ஒட்டுமொத்த மனித குலத்துக்குமான கடைசி எச்சரிக்கை மணி. அந்த மணி அடிச்சதுக்கு பிறகு புதுசா யாரும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாலும் அது பயனளிக்காது. ஒரு பாவி தன் பாவங்களுக்காக வருந்தினாலும் அது ஏத்துக்கப்படாது. பரீட்சை முடிஞ்சு விடைத்தாள் வாங்கப்பட்ட பிறகு, ஐயோ எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியும், எழுத மறந்துட்டேனேன்னு சொல்றது எவ்வளவு அர்த்தமற்றதோ அது மாதிரிதான் அந்த நேரத்து ஈமானும் பாவ மன்னிப்பும். ஏன்னா இஸ்லாத்தோட அடிப்படை மறைவானவற்றை நம்புவது. பார்க்காத இறைவனையும் சந்திக்காத மறுமையையும் நம்புறதுதான் உண்மையான விசுவாசம். ஆனா சூரியன் மேற்குல உதிச்ச பிறகு மறுமையோட அடையாளங்கள் கண்ணு முன்னாடி வந்துடுது. அப்போ நம்புறது நிர்பந்தத்தால வர்ற நம்பிக்கை, அது உண்மையான விசுவாசமாகாது. அந்த நீண்ட ராத்திரியில கதறி அழுத மக்களுக்கு அப்போதான் அவங்க அழுகையோட உண்மையான அர்த்தம் புரியும். அவங்களோட கடைசி வாய்ப்பும் பறிபோய்விட்டது. இனி மன்னிப்புக்கு வழியே இல்லை. இனி மிச்சம் இருக்கிறது விசாரணை மற்றும் தீர்ப்பு மட்டும்தான். அந்த உணர்வு சூரியனோட வெப்பத்தை விடக்கூடியதா இருக்கும். அந்த மன வேதனை எந்த உடல் வலியையும் விட பயங்கரமானதா இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம இப்ப பேசின அந்த நீண்ட இரவு இன்னும் வரவில்லை. சூரியன் இன்னைக்கும் இப்பவும் கிழக்குலதான் உதிச்சுக்கிட்டு இருக்கு. மிக முக்கியமா பாவ மன்னிப்பின் கதவுகள் நமக்காக அகலமாக திறந்தே இருக்கு. நாம செஞ்ச பாவங்கள் மலை மாதிரி குவிஞ்சிருந்தாலும் அல்லாஹ்வோட கருணை கடலை விட பெரியது. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், உண்மையான மனசோட அவன்கிட்ட திரும்புறது. யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிடுன்னு கேட்கிறது. நாளைக்கு பாத்துக்கலாம், வயசானதும் பாவ மன்னிப்பு செஞ்சுக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. மரணம் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. அந்த நீண்ட ராத்திரி எப்போ தொடங்கும்னும் யாருக்கும் தெரியாது. நாம செய்ய வேண்டியதை இன்னைக்கே செய்வோம். இந்த நொடியே செய்வோம். சூரியன் மேற்கில் உதிப்பதற்கு முன் வரும் அந்த நீண்ட இரவு இந்த உலக வாழ்க்கையின் முடிவையும் மறுமை வாழ்வின் தொடக்கத்தையும் அறிவிக்கும் ஒரு கோரமான முன்னறிவிப்பு. அது இறைவனின் கோபத்தின் வெளிப்பாடு என்பதை விட அதுவரை மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த வாய்ப்புகளின் முடிவு என்று சொல்லலாம்.
நம் கையில் இருக்கும் இந்த நேரம்தான் உண்மையான பொக்கிஷம். நமக்காக திறந்திருக்கும் இந்த பாவ மன்னிப்பு வாசல்தான் நமது பாதுகாப்பு. அந்த வாசல் மூடப்படுவதற்குள் நமது பாவங்களைக் களைந்து இறைவனின் திருப்பொருத்தத்தைப் பெற்று வெற்றி பெற்றவர்களாக மாற முயற்சிப்போமாக. நிச்சயமாக அல்லாஹ் பாவமன்னிப்பு ஏற்றுக்கொள்பவனாகவும் பெருங்கருணையாளனாகவும் இருக்கின்றான்.